Hi friends, welcome to back my channel jashikaworld. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் சனி பகவான் கோயிலுக்கு வந்துட்டு எள் தீபம் வந்து வாரம் வாரம் நான் போடுவேன். சம்டைம்ஸ் வந்துட்டு என்னால் முடியாத நேரத்தில் தான் போகாமல் இருப்பேன். அது ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும், இல்லைனா ஏதாவது ஒரு எனக்கு வேலை இருந்திருக்கும், அந்த மாதிரி தான். மற்றபடி தொடர்ந்து நான் போவேன். என் ஃப்ரெண்டு ஒரு நாள் கொஷின் கேட்டா, ஏன் இப்படி நீ வந்துட்டு வாரம் வாரம் போயிட்டே இருக்க, இப்படிலாம் போகவே கூடாது, சனி பகவானை வந்துட்டு தொடர்ந்தெல்லாம் வந்துட்டு வழிபடக்கூடாது அப்படின்லாம் சொன்னால் எனக்கு ரொம்ப இதாகி போச்சு. அப்படிலாம் இல்லவே இல்லை. நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம், எல்லார் கோயிலுக்கு போகிற மாதிரி தான் இதுவும் ஒரு கோயில் தான். அதாவது நம்மளுக்கு தோஷங்கள், நம்மளுக்கு வந்துட்டு ஏழரை சனி நடந்தால் தான் வந்து சனி பகவானை பார்க்கணும் அப்படிலாம் இல்லவே இல்லைங்க. இதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டா வந்து நம்மளுக்கு வந்துட்டு தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத கெட்டதெல்லாம் நடக்கும் அப்படின்லாம் இல்லவே இல்லை. இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணேன். இதுக்கு கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணோம் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.